நடந்து முடிஞ்ச எலெக்ஷன்ல நாம ஏன் தோத்தோன்னு ஆலோசனை பண்ண உட்காந்துருக்கோம்.
மூத்த உறுப்பினருங்கிற முறையில் நான் என்ன நினைக்கிறேன்னா,
நீ ஒரு வெங்காயமும் நினைக்க வேணான்னா, நீ இப்படி நினைச்சு நினைச்சு தாயா இப்படி இளவு வீட்டில் உட்காந்த மாதிரி உட்காந்துருக்கிறோம். அன்னைக்கே என் பேச்சை கேட்டு என்ன முதலமைச்சர் ஆக்கியிருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்கு.
உன்னை முதலமைச்சர் ஆக்கியிருந்தா நாங்களாம் ஜெயிச்சிருப்போமா?
ஆமாம், நீங்கள்லாம் தோத்து நான் மட்டும் ஜெயிச்சிருக்கேன்னா என்ன அர்த்தம்? ஜனங்க என் மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். என் மேலே மட்டும் நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். நான் தான் முதலமைச்சர்னு அன்னைக்கே பிரச்சாரம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் ஜெயிச்சிருப்பீங்க. நான் இந்த நாட்டுக்கு வளர்ப்பு மகனாக இருப்பேன்.
உங்களை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனே. நீங்க ஒரு ஆள் போறதும் சரி, நாங்க 100 பேர் போறதும் சரி.
ஏய், இப்படி சொல்லி சொல்லித்தானே இவனுக்கு டெபாசிட் போக வச்சீங்க. நான் என்ன இழிச்சவன், நான் தனியாக போய் மாட்டிக்கிறதுக்கு?
அப்ப எம்எல்ஏ பத்தி ராஜினாமா பண்ண போறீங்களா?
நான் ஒருத்தன் அடிச்சாவே உனக்கு எப்படி இருக்கு? நான் ஒருத்தன் தனியாக அங்கே போய் மாட்டிக்கிட்டு 200 பேர் சுற்றி நின்று என் வேஷ்டியை அவுத்து சட்டையை கிழிச்சு அன்று பேரோட வெளியே அனுப்புவாங்க. பத்திரிக்கார போட்டா பிடிச்சி போடுவான். அதை பார்க்க உனக்கு ஆசையா?
இப்ப என்ன பண்றதா உத்தேசம்?
அண்ணன் வளையாபதி, அண்ணன் வளையாபதி, அண்ணன் வளையாபதி, நமது அண்ணன் வளையாபதி, நமது அண்ணன் வளையாபதி, அண்ணன் வளையாபதி, அண்ணன் வளையாபதி, நமது அண்ணன் வளையாபதி, நமது அண்ணன் வளையாபதி, அண்ணன் வளையாபதி.
சேதுபதி, சேதுபதி, உனக்கு மச்சன்டா. எந்த வளையாபதி ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகக்கூடாதுன்னு நினைச்சனோ அவன் எம்எல்ஏ ஆகி நம்ம கட்சியில சேர்றதுக்காக வந்துட்டு இருக்கிறான்.
வளையாபதியா? எலெக்ஷன் அப்ப எவ்வளவு அசிங்கமா பேசினவன் மேடையில. முதல்ல அவனை வெளியே இருப்புங்க.
என்னப்பா திடீர்னு மனுஷன் ஆயிட்ட? அரசியல்வாதியாவே இரு. இத பாரு, நம்ம கட்சிக்காரன் நம்மளை வாழ்கன்னு சொல்றதை விட எதிர்கட்சிக்கார வாழ்கன்னு சொன்னாதான் நமக்கு மரியாதை. எதிர்கட்சிக்காரனே சொல்றான்னு ஜனங்களும் நம்புவாங்க. எதிரியை எப்பவுமே எதுக்கால வச்சுக்காத, பக்கத்திலேயே வச்சுக்கோ, அதான் பக்க பலம்.
அண்ணன் வளையாபதி, அண்ணன் வளையாபதி, அண்ணன் வளையாபதி, நமது அண்ணன் வளையாபதி.
உங்க கட்சியில சேர்ந்து உங்களுக்காக உழைக்கணும், நம்ம கட்சிக்காக உழைக்கணும், ஊருக்காக உழைக்கணும், நாட்டுக்காக உழைக்கணும், மொத்தத்துல யாருக்காவது உழைக்கணுங்கிற ஒரு வெறியோட வந்திருக்கிறேன் தலைவா.
நீங்க எங்க கட்சியில சேர்ந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்க அறிவும் அனுபவம் எனக்கு வேணும். அதனால கட்சியில மட்டும் இல்ல, எங்க மந்திரி சபையிலேயே உங்களுக்கு இடம் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
தலைவா, நீங்க கொடுக்கிற இந்த பதவி என் அரசியல் வாழ்வுக்கு கிடைச்ச பரிசா நினைச்சுக்கிறேன். நீங்க தான் எனக்கு கண்கண்ட தெய்வம்.
என்ன டக்குன்னு காலைல விழுந்துட்டா?
உலகி தெரிஞ்சவன் அவன் பொட்டுன்னு விழுந்துட்டான்.
எலெக்ஷன் கடனை எப்படி அடைக்கிறதுன்னு இருந்தேன், டப்புன்னு மந்திரியாக்கிட்டானே. சீக்கிரமா சிட் ஃபண்ட் ஆரம்பிக்கணும்.
இன்னும் எழுந்திருக்கவே இல்லையே.
மந்திரின்னு தானே சொன்னேன், எந்திரின்னு சொல்லவே இல்லையே. இப்பெல்லாம் மந்திரிக்கு காலில் விழுந்தா எந்திரினா தான் எந்திரிக்கணும்.
வளையாபதி, எழுந்துருங்க.
இனிமே நீங்க ஒருத்தர் தான் எனக்கு கண்கண்ட தெய்வம். நான் நேரா கோயிலுக்கு போய் உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணி தங்க தேர் இழுக்கணும். வாரேன் தலைவா.
என்ன எனக்காக தங்கத்தேர் இழுக்கிறாங்களா?
உனக்காக அவன் தங்கத்தேர் இழுக்கல, அவனுக்காக இழுக்கிறான்.
புரியலையே.
ரொம்ப நாளா அந்த தங்கத்தேர் மேல அவனுக்கு ஒரு கண்ணு. இப்ப மந்திரி ஆயிட்டான்ல, அவன் வீட்டுக்கே எடுத்துட்டு போயிடுவான். இனிமே கோயில தேர் இழுக்கணும்னா அவன் வீட்டுல இருந்தா இழுத்துட்டு வரான்.
நான் உங்களை பார்க்கறதுக்கு ஆசைப்பட்ட காரணம் என்ன தெரியுமா? இது வரைக்கும் முதலமைச்சர் ஆன எல்லாரும் என்கிட்ட பணம் வாங்கி தான் முதலமைச்சர் ஆனாங்க. நீங்க ஒரு ஆள் தான் என் பணத்தை எடுத்து முதலமைச்சர் ஆயிட்டீங்க. என்ன அவரை பார்க்குறீங்க? நீங்க வண்டியில் எடுத்தீங்களே கோடி கோடியா பணம், அதெல்லாம் என்னோட தான். அந்த வண்டி நம்பர் சொல்லவா? 2255. கரன்சி நம்பர் சொல்லவா?
சார்.
பயப்படாதீங்க, வாங்க. அன்னைக்கு இருந்த சிஎம்க்கு நமக்கு பிரச்சனை. அதனால என் பிளாக் மணியெல்லாம் ஒரு 40 லாரியில் அடுக்கி சிட்டிக்குள்ளே சுத்த வச்சேன். அதில் ஒரு லாரி தான் நீங்கள். உட்காருங்க. பணம் இருக்கிறவெல்லாம் முதலமைச்சர் ஆகிறது இல்லை. திருட நான் வாழ்க்கையை ஆரம்பிச்சு இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிருக்கேன்னா உங்கள்கிட்ட சம்திங் ஸ்பெஷல் இருக்கியா?
எதுக்குங்க சுத்தி வளைச்சு பேசுறீங்க? நீங்க சொல்றதை நாங்க செய்ய போறோம்.
ஆட்சிக்கு நீங்கள் வந்துட்டீங்க, எப்படி ஆள்றது நான் சொல்லித்தரேன். எனக்கு வேண்டியவெல்லாம் மந்திரி ஆகணும், வேண்டாதவெல்லாம் டிஸ்மிஸ் ஆகணும், என் ஜாதிக்காரனுக்கு போஸ்டிங் போடணும், நான் சொல்கிறவனை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், போலீஸ் என் கண்ட்ரோலில் இருக்கணும், மொத்தத்தில் நான் சொல்கிற ஃபைலை நீ கையெழுத்து போடணும்.
அதாவது பட்டா இவர் பேர்ல இருக்கு, நீங்க பயிர் பண்ணிக்கிறேங்கிறீங்க. இதுல ஏதாவது பிரச்சனை வந்தா?
பிரச்சனை வந்தால் நான் பிரச்சனையை தீர்க்கறது இல்லை, பிரச்சனை பண்ணுறவனை தீர்த்துருவேன்.
ஐயோ, நான் ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டேங்க. வேணா நீங்க இந்த நாட்டையே எடுத்துக்கங்க.
கொடுத்துருங்க, இது என்ன நம்மளுதான்.
ஆமா.
நீ பண்ண மாட்ட ராஜா, அந்த சீட்டு பண்ண சொல்லு.
ஐயோ, நீங்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. இவ்வளவு அழகா அறிவா கோர்வையா பேசுறதுக்கு எனக்கு தெரியாது.
தெரியுது, அதான் நீ சிஎம் ஆயிட்ட. நான் சொல்றபடி நீங்க ஆட்சி பண்ணீங்கன்னா வர வேண்டியது வந்து சேரும், இல்லைன்னா வரக்கூடாதெல்லாம் வந்து சேரும். இதை கை செலவுக்கு வச்சுங்க.
கை செலவுக்கு இவ்வளவு பணமா? நீங்க இவ்வளவு பேசணுமா? பணம் சம்பாதிக்கிறது தான் ஆட்சிக்கு வந்தோம். அது நீங்க கொடுத்தா என்ன, ஜனம் கொடுத்தா என்ன? இதுக்கே இப்படி மலைச்சு போயிட்டியே. மந்திரிக்க மாசம் மாசம் தர்ற மாமூல கணக்கு போட்டு பார்த்தா நீ கதிகலங்கி போயிருவ.
மந்திரிங்க மாமூல
என்னப்பா நீ, நம்ம கிட்ட 20 மந்திரி இருக்காங்க. அவங்க வாங்குற லஞ்சத்துல பாதி உனக்கு கொடுத்தே தீரணும்.
அப்படி ஏதாவது ரூல்ஸ் இருக்கா?
ரூல்ஸ்ன்னு இல்ல, நம்ம போடுறதான ரூல்ஸு.
அது எவ்வளவு தேரும்?
அது ஒரு 20-30 தேரும். 30 கோடிப்பா.
கோடியா?
மெதுவாவை போ போ போ. எதுக்கு இங்க நிக்கிற?
நான் ஒண்ணு திருடலைங்க.
ஆனா நீ போலீஸ்காரன் தானே? என்னப்பா பண்ற?
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அதனால.
உன்னை நம்பி 6 கோடி ஜனங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்கள நினைச்சு கம்மியா குடி.
ஐயாவுக்கு பரிமாற.
என் வேலைக்காரி முன்னாடி நீங்க என்ன அது அது என்ன அது என்ன அது இங்கிலீஷ்ல அது அது பண்ணிட்டீங்க, அது பண்ணிட்டீங்க.
இன்சல்ட்டா? பேரே தெரியாம அதை எப்படிப்பா நான் பண்ண முடியும்?
நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டீங்க?
தப்பாலாம் ஒன்றும் நினைக்கல, சரியா தான் நினைச்சிருக்கிறேன். கொஞ்சம் பார்த்து கூடிய உன்னால் நான் அனுபவிச்சிருக்கிறேன்.
ரங்காச்சாரி கொடுக்கறது தினமும் 30 லட்சம். ஒரு நாளைக்கு 30 லட்சம்னா ஒரு மாசத்துக்கு 9 கோடி. 20 மந்திரிங்க கொடுக்கறது மாசத்துக்கு 20 கோடின்னா நம்ம கட்சியில இருக்கிற 200 எம்எல்ஏக்களையும் மந்திரி ஆக்கிட்டா எத்தனை கோடி வரும்? ஆக்கிட்டா போச்சு. பார்வதி, அந்த போனை என் டேரி எடுத்துட்டு வா. நம்ம கட்சி எம்எல்ஏ ஒவ்வொருத்தரையும் வரிசையா கூப்பிடு.
சார், கட்சிக்காரங்கெல்லாம் கூட்டமா வந்துகிட்டு இருக்காங்க, சிஎம் பார்க்கணுமா?
என்னப்பா இதெல்லாம்?
நிறுத்துங்கப்பா, அடி நிறுத்துங்கப்பா. எதுக்கு எல்லா எம்எல்ஏ ஒன்று சேர்ந்து வந்திருக்கீங்க?
நாளையில இருந்து நீதான் மந்திரி, உடனே கிளம்பி வான்னு சிஎம் எனக்கு போன் பண்ணி சொன்னாருங்க.
உன்னையும் மந்திரி ஆக்குறேன், உடனே புறப்பட்டு வான்னு சிஎம் போன் பண்ணாருங்க.
எந்த துறைக்குமா?
நாளைக்கு வா பேசிக்கலாம்னு சொன்னாருங்க.
ஐயோ,
வாயா இங்க வா. நீ எதிர்கட்சி எம்எல்ஏ இல்ல?
ஆமாங்க.
நீ எதுக்கு இவங்களோட வந்த?
என்னையும் உடனே புறப்பட்டு வரும்படி சிஎம் போன் பண்ணாருங்க.
மந்திரி ஆக்குறேனா?
ஆமாங்க. உலகத்திலேயே எதிர்கட்சி எம்எல்ஏக்கு மந்திரி பதவி கொடுக்கக்கூடிய ஒரே சிஎம் இவர்தானுங்க. முதலமைச்சர்.
அவன் எந்திரிச்சு வந்துட போறான், அங்கேயே போய் மடக்கு போ.
சரி.
சார், கவர்னர் ஆபீஸ்ல இருந்து போன் வந்திருக்கு.
என்னவா?
கவர்னருக்கு மந்திரி பதவி கொடுக்கறதா சிஎம் போன் பண்ணி சொன்னாரா? அதனால எப்ப புறப்பட்டு வரான்னு கேட்க சொன்னார்.
ஐயோ, இவன் அண்டர் கிரவுண்டில் தான் வைக்கணும் போல இருக்க. சரி, அது ராங் கால்னு கவர்னர் கிட்ட சொல்லு, நான் இவங்களை பார்த்துக்கிறேன்.
Okay sir.
இதை பாருங்க, முதலமைச்சருக்கு வேண்டாதவங்க யாரோ சூழ்ச்சி பண்ணி உங்களுக்கெல்லாம் தப்பாக ஃபோன் பண்ணியிருக்காங்க. தயவு செஞ்சு நீங்கள்லாம் திரும்பி போயிடுங்க.
முதலமைச்சரை பார்க்காம போக மாட்டோம்.
உங்களுக்கு ஃபோன் பண்ணவன் புத்திசாலித்தனமாக தான் ஃபோன் பண்ணியிருக்கிறான். செக்யூரிட்டி இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லிட்டு போனா தெரியுமா?
என்னங்க சொல்லிட்டு போனாரு?
ஆளுங்கட்சி எம்எல்ஏவும் எதிர்கட்சி எம்எல்ஏவும் ஒன்றா இருக்கிற இந்த இடத்துல வெடிகுண்டு வச்சிருக்காங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெடிக்கும் போதா நீங்கள் எப்படி வெடிச்சு சாகுறீங்கன்னு நான் அங்கே உட்காந்து பார்க்குறேன்.
ஐயா!
ஒழுக்கமாக சொன்னால் போக மாட்டாருங்க. பாம்பு வச்சிருக்குன்னா எப்படி ஓடுறானு பாரு. சேதுபதி, வெளியே என்ன நடக்குது தெரியுமா?
மழை பெய்யுதா?
புயல் அடிக்குது. ராத்திரி எவ்வளோ குடிச்ச?
எல்லா எம்எல்ஏக்கும் மந்திரி பதவி கொடுக்குறேன்னு போன் பண்ணீங்களா?
பதவின்னு உண்ணாவனவன் பல்லு வளர்க்காம வந்து நிற்கிறான். அவன் பக்கத்தால் நின்று எப்படி பதில் சொல்றது? நான் அதை தாங்க முடியல.
நான் ஒன்றும் பண்ணலையே.
உங்களுக்கு தான் குடிச்ச என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு புரியாதே.